Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏரிவயல் நாடு அழகம்மாள் துணையோடு ராமச்சந்திரன் அவரது சூறாவளி கருப்பு காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாம்படை மயிலண்ணன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஏரிவயல் நாடு அழகம்மாள் துணையோடு ராம ராமச்சந்திரன் அவரது சூறாவளி கருப்பு காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாம்படை மயிலண்ணன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஏரிவயல் நாடு அழகம்மாள் துணையோடு ராமச்சந்திரன் அவரது சூறாவளி கருப்பு காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாப் துணையோடு எஸ் வி சி அஞ்சாபடை மயிலண்ணன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வாகுலத்துப்பட்டி சூர்யா ஆனந்த் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எல்லாம் வந்து அமைதியா இருக்கு. எல்லாம் ஜோரா செடிகள் கைதட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டு.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சாலூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை சதராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தைங்க நம்ம ரெண்டு பேரும் தான் கத்திக்கிட்டு இருக்கான். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலூர் வருங்கால ஆட்ட நாயகன் அரக்கன் மாட்டின் உரிமையாளர் சாமி ரகு கிரியேஷன் சாலூர் நாடு இன்ஸ்டாகிராம் பிரபலருமான ரகு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் சிறப்பு பரிசாக பாப்பன் வலசை ஆட்ட நாயகன் மானாமதுரை மூங்கில் ஊர்ணி சாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா குழு வழங்குகின்ற அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கட்டையன் காலை உரிமையாளர் அழகன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் விரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு செம்பட்ட கருப்பையா புருஸ்ரீ காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சுவிரட்டு.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சாலூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சுவிரட்டு.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சாலூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்தும்.
வேறு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையமேலூர் வரத முனீஸ்வரர் கோவில் பூசாரியும் நாச்சத்தம்மன் கோவில் பூசாரியும் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலூர் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் வீரா காலை சார்பாக டி எல் எம் டிராவல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டு.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சாலூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க அமைதியா இருக்க சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், ஈட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடை மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா ஐயாதந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
எங்க பாபம் ஜோர சீட்டிகள் கைவிடுங்கள் வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் மோக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டு பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அவனை பஸ் ஏறி கூட்டு போங்க. காலில் அடிபட்டு பஸ் ஏறி கூட்டு போங்க, கூட்டு போங்க. சப்ஸ்டியூட் இறங்கி அவனை கூட்டு போயிட்டு சப்ஸ்டியூட் இறங்கிக்கங்க. அவனை கூட்டிட்டு போங்க, பஸ் ஏறி கூட்டிட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் ஏரிவயல் நாடு அழகம்மாள் துணையோடு ராமச்சந்திரன் அவரது சூறாவளி கருப்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையோடு மயில் அண்ணன் அன்பு தம்பிகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, காளையா காளையர்களா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாம்படை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தனது அறிமுக களத்திலே சிறப்பான ஆட்டம்.
உண்மையிலேயே சிறப்பான ஒரு ஆட்டம்.
அறிமுக களத்தில் உருக்கி எடுத்துருச்சு. சூப்பர் ஆட்டம். அடுத்த மாதிரி திருச்சி அணை உள்ள கொண்டாங்கண்ணே. திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை வீரர்கள் வந்துட்டா உள்ள கொண்டாங்க.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காளை. அண்ணே விரைந்து கொஞ்சம் வாடிவாசல் கொண்டு வந்துருங்க, விரைந்து வாங்கனே. கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது அன்பான காளை.
டக்குன்னு வாங்க, உள்ளர வாங்க, உள்ளர வாங்க, உள்ளர வாங்க, டைம் இல்ல. கண்டுபட்டி ரெடி ஆயிக்கங்க. கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்கள்.
அண்ணே கவனம் கவனம்,
அப்ப பார்த்து சேஃப்டி. அண்ணே அந்த வண்டி உள்ளர விடுங்க, டாடா ஏஸ் உள்ளர விடுங்க, மான மரியாதை பண்ணட்டும். டாடா ஏஸ் உள்ளர விடுங்க. வினோத் வண்டி உள்ளர வரட்டும், அடுத்த வண்டி உள்ளர வரட்டும். அந்த மான மரியாதை ரெடி பண்ணுங்க.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாப்படை மயில் அண்ணன் அன்பு தம்பிகளுக்கு வெற்றி பரிசினை விழா குழு சார்பாக வாரி வழங்குகின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற எஸ்விஜி அஞ்சாப்படை வீரர்களுக்கு வெற்றி பரிசு வழங்கப்படுகின்றது.
சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாமடை மயிலண்ணன் அன்பு தம்பிகளுக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.